அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஒரு கப் அவல் இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அவல், ஒரு கப் அரிசி மாவு, மிளகாய் பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நம்ம ரெட் அவல், ஒயிட் அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ரெட் அவல் எடுத்திருக்கேன். இதோட உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதோட நம்ம வச்சுருந்த ஒரு கப் அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அவல், அரிசி மாவு, உப்பு, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மையாமும் இதோடு நம்ம இது மிளகாப்பொடி விஷயத்தை அரைக்க நல்லா அரைக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். அடுப்பில் நான் 3 கப்பு தண்ணி ஊற்றி அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அவலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அவலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கட்டி இல்லாமல் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ இதை ஆற விட்டுட்டு நல்லா நம்ம உருண்டையாக திரட்டிக்கலாம். நல்லா உருண்டையாக திரட்டி வச்சாச்சு. நல்லா இப்போ ஆறி வந்துருச்சு. இதுலேருந்து நம்ம ஒரு சின்ன சின்ன பாலாவோ இல்லை நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி மாவு எடுத்து கொஞ்சமாக சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில், நம்மளுக்கு நீள நீளமாக வேணும் ஷேப்பில் இந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா உருட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் நான் திரட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் திரட்டிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் திரட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கேன். ஆயில் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுன்னா நம்ம உருட்டி வச்சுருந்ததை இதோட போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒன்றுன்னா எடுத்து இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் அந்த சேஃப் எடுத்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அவலும் அரிசி மாவும் நல்லா வேக வச்சுருந்ததை இந்த மாதிரி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சும் நம்ம வேக வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா உள்ளே இருக்கிறது லைட்டாக வெந்து வராது. அதனால ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு புன்முறுவலாக நம்ம எடுத்துக்கலாம். பாதி மட்டும் ஃபஸ்ட் பேஜில் போட்டிருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து பொன்முருகலாகி வந்துருச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில். இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நல்லா இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த பேட்சும் ஆயிலில் இந்த மாதிரி ஒன்று நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. பாதி இதை இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்த பிறகு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம போட்டதை எடுத்தாச்சு. இது குக்கரை மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை செஞ்சு பாருங்கள்.
இது ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருந்த வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக வேணால் நல்லா இன்னமும் நம்ம வேக வச்சுக்கலாம். இல்லை போதும்னா நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஈஸியாக வெந்து வந்துருச்சு. இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா குக்கரை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மேலே நம்ம மிளகாப்பொடி தூவிக்கலாம். மிளகாப்பொடி போட்டு செய்யணுனாலும் செய்யலாம். நான் இது மேலே மிளகாப்பொடி தூவிக்கிறேன். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கப்பு அவலில் எவ்வளோ இது நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஸ்நாக்ஸு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட நம்ம ஒரு கப் அவலில் செஞ்ச ஸ்நாக்ஸு அதோட ஒரு கப் டீ வச்சு குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள்.